わあ。<music> wow.

ကဲတက်ကြည့်လိုက်အာနီဝါလောခိဟံဆယ်နောင်မင်းကဟဲလ်ဖူလန်ပြောတယ်ဟဲလ်ဖူးမင်းက나 ਨੂੰ 언거 උ တေက္ကူလားပြောတယ်ဆယ်နင်းကရေဒီမင်းလည်း சென்டர் பாருங்க பயங்கர என்ன சார் இது பண்றீங்க நீங்க எனக்கு அதெல்லாம் பிடிக்கல சார் நான் உங்களோட பண ஹெல்ப் செய்யுங்க சார் கேட்டது உங்களுக்கு தப்பா எனக்கு விருப்பம் இல்லை எனக்கு விருப்பம் இருந்தா நான் உங்களுக்கு அப்படி இருக்க முடியும் நான் உங்கள்ட்ட ஹெல்ப் தானே கேட்டேன்

நான் ஏமாத்தல சார் நான் உங்களுக்கு ஹெல்ப் தான் நான் இருக்கு தஞ்சாவூர்ல இருந்து இருக்கேன் நானு நான் வந்து அவசரத்துக்கு பணம் வேணும்னு ஆரோக்கியசாமி வாத்தியார் அவர்கிட்ட பணம் கேட்டிருந்தேன் ஒரு பதினஞ்சாயிரம் கேட்டிருந்தேன் ஃபோன் பண்ணி கேட்டப்ப அவர் என்ன சொன்னாருன்னா நான் தரேம்மா நானு ஆனா அதுக்கு பதில் நீங்க வந்து நான் ஒய்ஃப் இல்லாம இருக்கேன் நீங்க வந்து என்கிட்ட தப்பா பேசினாரு அதுக்கு நான் சொன்னேன் நானு சார் நான் அவசரத்துக்கு தான் உங்கள்கிட்ட நான் பணம் கேட்குறேன் நான் நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் நான் இதனால் என்ன இருக்குது நீ இந்த பதினஞ்சாயிரம் நான் உனக்கு தரேன் ஆனால் நீ அதை எனக்கு திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு நான் சொன்னேன் நான் அது அந்த மாதிரி ஆள் நான் இல்லை சார் நீங்கள் அந்த மாதிரி நினைச்சேன் எனக்கு பணமே தேவையில்ல அப்படின்னு நான் சொல்லி சொல்லியிருந்தேன் நான் சொல்லிட்டு இருந்தாலும் அப்புறம் அவராக ஃபோன் அடிச்சு இல்லைம்மா நான் உனக்கு பணம் கொண்டு வரேன் நான் அப்படின்னு சொன்னானே சரி சார் நான் வீட்டில தான் இருக்கேன் நான் நான் பணம் கொடுக்கறது நீ வேலை செய்கிற சாருக்கு தான் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு நான் சொன்னேன் சரி சார் சார் இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இவர் வந்ததே எனக்கு தெரியாது நான் வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் பின்னாடியாக வந்து அப்படியே வந்து என்னைய தப்பாக நடந்தார் நான் பயந்து போய் என்ன செஞ்சேன் நான் அங்கேருந்து கொதடிட்டு வந்தேன் நான் என் பையன் வந்தான் பெரிய பையன் அவன் வந்தோடனே என்னம்மா அப்படின்னு கேட்டான் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன் சொல்லிட்டு சரின்னு அவன் போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிகிட்டு இருக்கும் போது இவர் என்ன செஞ்சாருன்னா போகிறது மாதிரியே எனக்கு தெரியல சரி போவாருன்னு நினச்சேன் நான் போகலை அதுக்கப்புறம் நான் உசாராயிட்டேன் இந்த ஆள் வந்து திரும்பவும் நம்மள்ட்ட தப்பாக தான் நடப்பான் யாரும் இல்லை பக்கத்தில் அப்படின்னுட்டு உடனே வீடியோ எடுத்து ரெக்கார்டிங் பண்ணி வச்சுட்டேன் நான் வச்சுட்டு அதே மாதிரி அந்த ஆள் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வந்தார் என் பையன் போனோன்னே திரும்பவும் வந்தார் வந்தோன்னே நான் பயந்து போய் இருந்தேன் டக்குன்னு என்கிட்ட இது மாதிரி நடந்தோன்னே நான் சொன்னேன் சார் உங்கள்கிட்ட வந்து நான் பணம் மட்டும்தான் கேட்டேன் நீங்கள் எப்படி என்னை மீறி நீங்கள் வந்து என் மேலே கை வைப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் சத்தம் போட்டதுக்கு ஏன் இதனால் என்ன இருக்குது நீ பண்ண உனக்கு பணம் தரேன் நீ என் கூட இருந்தா என்ன அப்படின்னு கேட்டார் அந்த மாதிரி ஆள் நீங்கள் என்ன நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லி நான் கோவமாக திட்டிட்டு நான் ஒதுங்கிட்டேன் நான் ஒதுங்கனா அப்போ நீ வந்து எனக்கு பணம் த நீ வந்து என்கிட்ட ஒத்துழைக்க மாட்டியா அப்படின்னு கேட்டார் அப்படியே ஒரு பணம் எனக்கு தேவை இல்லை அப்படின்னு சொன்னோன்னா டக்குனு எந்திரிச்சு அந்த ஆள் போயிட்டாரு நான் உடனே வீடியோவை ஆன் பண்ணி வச்சு நான் இது பண்ணிட்டேன் அந்த ஆள் மேலே கேஸ் கொடுக்கணும் சார் ஏன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் ஏன்னா என்னகிட்ட மட்டும் இல்லை நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி நடந்திருக்கிறாரு என் கூட ஒர்க் பண்ண பொண்ணு கூட வந்து கைக்கு பிடிச்சி எழுத்து இருந்திருக்காரு திருச்சியிலேருந்து ஒரு பொண்ணாக இழுத்துட்டு வந்து அந்த பொண்ணு பதறி போய் பேசுனது இந்த ஆள் இதே வேலையாக வச்சுருக்காரு என்கிட்ட வந்து பொம்பளைங்களை பற்றியே ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு பணத்தை கொடுத்தா இவளுங்க வந்துடுவாளுக அப்படின்ட்டு அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட பேசுங்க நீங்கள் என்ன கிட்டே பேசாதீங்க நான் பல தடவை அந்த ஆள்கிட்ட வான் பண்ணியிருக்கிறேன் அந்த ஆளு தான் அங்கே என்னை வேலைக்கு சேர்த்து விட்டதுனால வந்து வேலைக்கு தான் சேர்த்து விட்டேன் என்கிட்ட இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுறாரு கேஸ் கொடுத்து உள்ள போடணும் சார் அந்த ஆளே இந்த மேல என்ன அந்த மாதிரி அவன் பார்க்க கூடாது அது அவனுக்கு வந்து பனிஷ்மென்ட் நிறைய பேர் வாதிக்கி வச்சிருக்காங்க சார் யாரும் வெளியில வரல வரல சார் வரல எந்த பொண்ணையும் பார்த்தா சார்